இந்த ஜமாத்துடைய கொள்கை கோட்பாடுகள் திருமறை குர்ஆனோடு உரசி பார்த்தால் ஒத்து போகக்கூடிய கொள்கை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு கால பிரச்சாரத்திலே எதை வைத்தார்களோ அதோடு ஒத்து போகக்கூடிய கொள்கை. இதுதான் சத்தியம் என்பதை உறுதியாக நம்பிக்கை கொண்டவர்களாக இப்பணியை நாம் செய்து வருகிறோம். இப்படி செய்து வரக்கூடிய நேரத்தில் நிறைய அமைப்புகள், இஸ்லாமிய அமைப்புகள் ஒவ்வொரு ஊர்களிலும் அவர்களும் தங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதை நாம் பார்க்கிறோம். இப்படி செயல்பட்டு வரக்கூடிய பிற அமைப்புகள், அந்த அமைப்புகளை சார்ந்தவர்கள், அவர்களோடு நம்முடைய உறவு எப்படி இருக்க வேண்டும், இதை விளக்கி சொல்வதற்காக, இதை பிரித்து சொல்வதற்கு தான் இந்த தலைப்பு. எதற்காக இது பிரித்து சொல்லப்பட வேண்டும், பிற அமைப்போடு நம்முடைய உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஏன் தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னால், நாம பரவலாக பார்க்கிறோம், பல ஊர்களுக்கு செல்கிறோம். நம்முடைய ஜமாத் ஒரு பகுதியிலே செயல்படுகிறது என்றால் அந்த ஊரிலே tmmk இருக்கும், அந்த ஊரிலே M N P, S D P, P F I என்கிற அமைப்பு இருக்கும், அங்க ஜாக் இருக்கும், அங்க சுன்னத்துல் ஜமாத் இருக்கும், அங்க ஜமாத்தே இஸ்லாமி இருக்கும். என்னென்ன அமைப்புகள் இருக்கிறதோ அத்தனை அமைப்புகளும் ஒரு ஊரிலே இருக்கும். ஒரு பெரும் கூட்டம் இல்லை, பெரிய செல்வாக்கு இல்லை, பெரிய மக்கள் பலம் இல்லை என்று சொன்னாலும் ஒரு ரெண்டு பேர் அந்த அமைப்புக்கு இருப்பாங்க. இந்த ஊர்ல ஜாக் ஆ இந்த இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க, அந்த வீட்டுக்காரங்க மேல வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க. இல்லவே இல்லை என்ற அளவுக்கு எல்லா ஊர்களிலும் அமைப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. அப்படி இருக்கின்ற அமைப்புகளோடு நாம எப்படி நடந்து வருகிறோம்? இந்த ஜமாத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை சரியான முறையில் அறிந்தவர்கள், இன்னும் சொல்வதென்றால் இந்த ஜமாத்திற்கு எதிராக அவர்கள் எவ்வாறு செயல்பட்டு வருகிறார்கள் என்பதை கூடுதலாக அறிந்தவர்கள் தெளிவாக பிரிந்து விளங்கி வைத்திருக்கிறார்கள். இவர்களோடு நாம் எவ்வாறு உறவு பாராட்டலாம் விளங்கி வச்சிருக்கிறார். ஆனால் அறியாத மக்கள், தெரியாத மக்கள், புதிதாக இந்த ஜமாத்திலே இணைந்தவர்கள், புதிதாக ஒரு பகுதியிலே கிளை உருவாக்கப்பட்டவர்கள், கொஞ்சம் விட்டு கொடுத்து வளைந்து கொடுத்து சமாதானமாக போய்கொள்ளலாம் என்று எண்ணக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் உள்ள பகுதியில எப்படி இருக்குன்னு பார்த்தா நகையும் நகமும் சதையும் போல உறவு இருக்கு. நல்ல உறவு எல்லா அமைப்புகளோடும். அவர்களோடு எந்த ஒரு பாரபட்சமும் காட்டுவது கிடையாது. நல்லதுதானே. சமுதாயத்துல ஒரு ஒற்றுமையான ஒரு பாலிசியை கொண்டு செல்வது, ஒரு பிரிவினை இல்லாமல், ஒரு நட்புறவோடு, சண்டை சச்சரவு இல்லாமல், போலீஸ் ஆர்டிஓ என்று வழக்கு இல்லாமல் எல்லோரும் கைகோர்த்து செல்வது நல்ல விஷயம் தானே. விட்டு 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 போலாமே என்கிற எண்ணம் கூட சிலருக்கு தோணலாம். அது யாருக்கு பொருந்தும் என்று சொன்னால், எம்மதமும் சம்மதம் என்று சொல்லி இந்த இடத்துல இயேசு படத்தை வச்சிருப்பான், இந்த இடத்துல பிள்ளையார் படம் வச்சிருப்பான், இந்த பக்கம் காபத்துள்ள படம் வச்சிருப்பான். என்னப்பா மூணுமே வச்சிருக்கிற, எனக்கு எம்மதமும் சம்மதம், எனக்கெல்லாம் பெரிய பாலிசி இல்ல என்று சொல்லக்கூடியவர்களுக்கு பொருந்தும்.
இதுதான் பாலிசி, ஏத்துக்கிட்டா இது மார்க்கத்துக்குள்ள வாங்க, இல்லாவிட்டால் வெளியே போங்க. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் எவரும் கிடையாது, எதுவும் கிடையாது அல்லாஹ்வை தவிர. இப்படி உடைத்து சொல்லக்கூடிய எதுவும் கடவுள் இல்லை அல்லாஹ்வை தவிர என்று உடைத்து சொல்லக்கூடிய உறுதியான கொள்கையை சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்திலே எல்லாம் ஒண்ணுதானே, எல்லாம் சரிதானே, அவர்கள் யாரு நம்ம யாரு, நேற்று வரை அவங்க எங்க இருந்தாங்க, இது இந்த தத்துவம் பேசுவதற்கெல்லாம் மார்க்கத்திலே இடம் கிடையாது. மார்க்க அடிப்படையிலே பேசுவோம், நம்ம சொந்த கருத்து வேண்டாம். என் கருத்தோ இந்த ஜமாத்துடைய சொந்த கருத்தோ அது தேவையில்லை. மார்க்க அடிப்படையில குர்ஆன் ஹதீஸிலே நமக்கு சொல்லித் தரப்பட்ட வழியிலே நாம் எப்படி யாரோடு உறவு பாராட்ட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கோ அப்படி பாராட்டி கொண்டு செல்லலாம். சொந்த கருத்து தேவையில்லை. ஆனா எப்படி பார்க்கிறோம், எந்த மாதிரியான உறவுகள் இருக்குன்னு பார்த்தா பல அமைப்புகள், நாம் மேற்கோள் காட்டிய அமைப்புகள் குறிப்பிட்டு சொல்லுவதாக இருந்தால் இந்த பிரதான இந்த அமைப்புகள் தான் பல ஊர்களில் இருக்கு. இந்த அமைப்புகளோடு நம்ம சகோதரர்கள் நல்லா நெருங்கி பழகுவார்கள். என்ன என்ன மாப்பிள்ளை நல்லா இருக்கியா, அஸ்ஸலாமு அலைக்கும், கையை கொடுப்பாங்க, போவாங்க வருவாங்க, தொழில் செய்வாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, டீ குடிப்பாங்க, ஒன்னா உட்காருவாங்க, ஒன்னா படுப்பாங்க, ஒன்னா சாப்பிடுவாங்க, எல்லாம் ரொம்ப சகஜமாவே இருக்கும். அவர்கள் யாரு நாம யாரு என்கிற அந்த வித்தியாசம் தெரியாத அளவிற்கு நெருங்கி பழகக்கூடிய நிலைமை. இன்னும் சிலரை பார்க்கிறோம். இந்த நிலைமை இன்னும் கொஞ்சம் எப்படி இம்ப்ரூவ் ஆகும்னு கேட்டா, ரொம்ப நெருங்கி பழகியாச்சு இல்ல, ரொம்ப அண்ணன் தம்பியா மாமா மச்சானா மாமு மச்சான் கூப்பிட்டு பழகிட்ட பிறகு அவரிடத்தில் ஒரு தவறை நீங்கள் தென்பட்டால் பார்த்தால் கண்டிப்பீங்களா? கண்டிக்கணும்னு மனசு வருமா? சரி, அவர் எந்த அமைப்பை சார்ந்தவராக இருக்கிறாரோ அந்த அமைப்பு தவறு செய்கிறது, மார்க்கத்திற்கு எதிராக செயல்படுகிறார்கள், அல்லது மக்களை ஏமாற்றுகிறார்கள், சமூகத்திற்கு துரோகம் செய்கிறார்கள். நீங்க மேல போட்டு உங்களால பேச முடியுமா? பேச மாட்டோம். அந்த ஊர் எப்படி இருக்குன்னு கேட்டா, இந்த நகமும் சதையுமாக எல்லோரும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு ஊராக ஜமாத் நம்ம இருப்போம் சொன்னா அங்க எப்படி இருக்குன்னு கேட்டா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அமைப்பையும் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளையும் ஒன்னும் பேச மாட்டாங்க. Dead silent. தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இந்த கூட்டம், இந்த சமுதாயம் இறை தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இறை தூதர்கள் கிடையாது. அந்த இறை தூதர்கள் வராத காரணத்தினால் ஒரு சமுதாயத்தின் மீது அல்லாஹ் பொறுப்பை சுமத்துகிறான், இந்த முஸ்லிம் சமுதாயத்தின் மீது. அதற்காக குன்தும் ஹைர உம்மத்தின், நீங்கள் மனித குலத்திற்காக தேர்வு செய்யப்பட்ட சிறந்த சமுதாயம் என்று சொல்லி அடையாளப்படுத்தி காட்டுறானே. தஅமுரூன பில் மஅரூஃப், நன்மையை ஏவுறதும் கிடையாது, வதன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுக்கிறதும் கிடையாது. அவர்கள் தவறு செய்யக்கூடியவராக இருப்பார்கள். அவர்கள் எந்த அமைப்பை சார்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அவங்க தப்பும் தவறும் செய்து கொண்டிருப்பார்கள், ஏமாற்று வேலையில் ஈடுபடுவாங்க, மக்களை பகிரங்கமாக ஏமாற்றிக் கொண்டிருப்பார்கள், நம்பிக்கை துரோகம் செய்வாங்க, வாக்களித்து வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டார்கள். பகிரங்கமாக இந்த சமூகத்திற்கு இவர்களால் துரோகம் ஏற்படுகிறது என்று தெரிந்த பிறகும் கூட வாய் மூடி மௌனியாகத்தான் அந்த பகுதியிலே நீங்கள் இந்த உறவை பாராட்டினால் நடக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அல்லாஹ் குன்தும் ஹைர உம்மத் என்று அழைப்பு கொடுத்தானே, தேவையில்லை எனக்கு, சிறந்த கூட்டமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இவரோடு சிறந்த உறவை பாராட்டி கொண்டால் போதும், இவர் அமைக்க பேசி பழகுகிறார்கள், பழைய உறவு தொடர்ந்தால் போதும் என்கிற நிலைமைக்கு நம்ம வருவோம்.
அடுத்து என்ன நிலைமை ஏற்படுது? இந்த உறவு பாராட்டுவதின் காரணமாக அவர் திடீர்னு ஒரு போராட்டம் நடத்துவாரா? அவருடைய பேர்ல, அந்த அமைப்பு பேர்ல நியாயமான கோரிக்கைங்க, நல்ல கோரிக்கை, சரியான போராட்டம், நீ இந்த போராட்டம் சமுதாயத்திற்கு அவசியம். ஒருத்தன் படம் எடுத்துட்டானா அல்லாஹ்வுடைய தூதரை கொச்சைப்படுத்தி அதை கண்டித்து போராட்டம் நடத்துகிறார்கள். எல்லாரும் ஒன்று ஒன்றுபடுறாங்க, சமூகமே ஒன்றுபட்டு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு அமைப்பு ஒன்னா நிக்குது. நான் ஏன் அதுல போய் கலந்து கொள்ளக்கூடாது? நடத்துறவர் வேற யாரு? நம்ம மாப்பிள்ளை தானே நடத்துறாரு, நம்ம ஊர்க்காரர் தானே, நம்ம தெருக்காரர் தானே, அவர் எந்த அமைப்பை சேர்ந்தவராக இருந்தால் என்ன என்று சொல்லி இரண்டரை போராட்டங்களில் கலந்து கொள்வது, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நிக்கலாம் என்று எல்லோரும் கை கோர்ப்பது, இந்த மாதிரி நிலைமைக்கும் நம்மை கொண்டு போய் தள்ளும். நம்முடைய தனித்தன்மையோ அந்த போராட்டத்தை இந்த ஜமாத்தின் மூலமாக நடத்தும் போது அல்லாஹ் எவ்வளவு பெரிய வெற்றிகளை கண்ணுக்கு முன்னாடி காட்டிக்கிட்டு இருக்கான். சென்னையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லா ஊர்களிலும் போராட்டம் நடத்தணும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்திற்கு சிறு சிறிது இழுக்கு என்று சொன்னாலும் உலகமே, உலக முஸ்லிம் நாடுகள் மட்டுமல்லாமல் மற்ற இஸ்லாத்திற்கு எதிர்ப்பு உள்ள நாடுகளில் கூட கடுமையான கொந்தளிப்பை சில வாரங்களுக்கு மாதங்களுக்கு முன்பு பார்த்தார்கள். உலகமே பார்த்துச்சு. அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டை சொல்வதாக இருந்தால் தமிழகத்திலே நாம் ஒரு போராட்டத்தை சென்னையில நடத்தணும். சென்னையில நடத்தப்பட்ட போராட்டத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட நேரம் வெறும் நாற்பத்தி எட்டு மணி நேரம் தான். அறிவிப்பு செய்து சென்னையிலே அமெரிக்க தூதரகத்திற்கு அருகாமையில் நம்முடைய போராட்டம், சில அடி தூரம் தான் அமெரிக்க தூதரகம். நாம் அந்த குடும்பிய கூட்டத்துடைய எண்ணிக்கை என்ன தெரியுமா? காவல்துறை உளவுத்துறையுடைய ரிப்போர்ட் பதினஞ்சாயிரம். அவன் எப்பவுமே லோ எஸ்டிமேட் தான் பண்ணுவான். நீங்க ஒரு ஐம்பதாயிரம் பேர் கொண்டு போய் நிறுத்தினாலும் ரிப்போர்ட் போடும்போது பத்த ஒரு பத்துல ஒரு பகுதி தான் போடுவான், ஐயாயிரம் பேர் போடுவான். ஏன் அப்படி போடுறான்னா, இருக்கிற உண்மையான கூட்டத்தை எண்ணிக்கையை சொல்லிட்டோம்னா இந்த அமைப்பினுடைய ரிசல்ட் எல்லா மேலிடங்களுக்கும் போயிடும், குறைச்சி தான் காட்டணும் என்று நினைப்பான். அவன் அண்டர் எஸ்டிமேட் பண்ணது, குறைத்து மதிப்பீடு செய்ததே பதினஞ்சாயிரம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய வெற்றியை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஜமாத்திற்கு கொடுத்திருக்கிறான். சிங்கிள் பேனர்ல தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய அழைப்பை ஏற்று போஸ்டர் நோட்டீஸுக்கு என்று பெரிய செலவு பண்ணாம அழைப்பு கொடுத்த மாத்திரத்திலே மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து குமிந்தார்கள். மற்ற அமைப்பெல்லாம் தனிப்பட்ட முறையில நடத்தினார்கள், மிக மிக சொற்பமான கூட்டம். இனி இவர்களுக்கு இந்த கோரிக்கையை தாண்டி வேறு எந்த கோரிக்கைக்கு மக்களை இவர்களால் காட்ட முடியும் என்று தெரியல. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரை சொல்லி கூட அந்த மக்களுக்கு அந்த பேனருக்கு கூட்டத்தை காணும். கூட்டத்தை காணும்ன உடனே என்ன செய்யறாங்க? எல்லா கூட்டமும் ஒன்னா சேர்ந்து ஒரு மஷூரா பண்ணுது. பெரிய கூட்டத்தை கூட்டிட்டாங்க எம்பசி பக்கத்துல, பிரம்மாண்டமான கூட்டம். ஆனால் அந்த கூட்டம் என்ன ஒரு ரிசல்ட் கொடுத்ததுன்னா, கட்டுக்கோப்பாக கலவரம் இல்லாமல் அழகா நடத்திட்டு போயிட்டான். பெரிய பிரம்மாண்டம், மக்கள் உணர்ச்சி கொந்தளிப்புல இருந்தா, கடுமையான கண்டன உரை, ஃபுல்லா போலீஸ் ப்ரொடெக்ஷனை போட்டா, துணை ராணுவத்தை போட்டா, அவ்வளவு பெரிய பாதுகாப்பை இறக்குனா, உளவுத்துறை, மத்திய உளவுத்துறை, மாநில உளவுத்துறை, காவல்துறையினுடைய மொத்த உயர் அதிகாரிகள் அவ்வளவு பேர் களத்துல இருந்தா, இத்தனை ஆயிரம் பேரை இங்க கொண்டு வந்து நிறுத்தினாலும் பிங்கர் டிப்ல வச்சிருக்கிறான். போனா போவான், நில்லுன்னா நிப்பான்.
அந்த அதிகாரத்திலே அந்த ஜமாத்தினுடைய தலைமைக்கு கட்டுப்படுதலை இந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது என்பதை உணர்ந்தான். இது ரொம்ப பெரிய சக்சஸ் ஆகி போயிடுச்சா, எல்லா மட்டத்திலும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய பேர் உயர்ந்ததா, நாமும் ஒரு பெரிய கூட்டத்தை காட்டணும், தனித்தனியா நடத்தி பார்த்தோம், ஒண்ணு செல்லா காசா போயிட்டோம், பெரிய கூட்டத்தை காட்டுவதற்கு என்ன செய்யறது, எல்லாரும் ஒண்ணு சேருவோமா என்று எல்லோரும் ஒன்றாக சேர்ந்தார்கள். இருபத்தி மூன்று அமைப்பு பெரிய கலவரமாச்சு. முஸ்லீம் அல்லாதவருடைய வாகனங்கள் தீக்கு இரைக்கா இரையாக்கப்பட்டது. பொது சொத்துக்கள், வாகனங்கள், பஸ், கவர்மெண்ட் பஸ் உட்பட அனைத்தையும் உடைச்சு நொறுக்குனாங்க. அதனால எந்த ஒரு பலனும் ஏற்படல. பொதுமக்களுக்கு மத்தியில முஸ்லிம்களை பற்றி தப்பான எண்ணம் மட்டும் ஏற்பட்டது. காட்டு மிராண்டி சமுதாயமா இருப்பாங்க போல இருக்கு, எங்கேயோ ஒருத்தன் படம் எடுத்தான்றதுக்காக ஏன் பைக்கை ஏண்டா கொளுத்துன என்று அவன் அவன் தன்னுடைய எவனுக்கு பாதிப்பு ஏற்பட்டதோ அத்தனை பேரும் சபிக்காத குறையாக அந்த போராட்டம் முடிந்தது. இப்படி அல்லாஹ் நமக்கு தனித்தன்மை காட்டக்கூடிய நேரத்துல சில ஊர்கள்ல கை கோர்க்கக்கூடிய சூழலும் ஏற்படுவதை பார்க்கிறோம். அப்ப இது போன்ற பிற அமைப்புகளோடு எந்த அளவிற்கு உறவை பேண வேண்டும் என்பது தெரியாத காரணத்தினால் நம்முடைய சகோதரர்கள் பல இடங்களில் பல ஊர்களில் இது போன்று நட்பு பாராட்டுவதை நம்மால பார்க்க முடிகிறது. நட்பு பாராட்டுவது என்று சொன்னால், உறவை நாம் தக்க வைத்துக் கொள்வது என்றால் சில அடிப்படைகள் அவர்களிடம் இருக்க வேண்டும். அடிப்படையான விஷயம், வெளிப்படையாக பெரிய செயல்பாடுகளுக்கு அவர்கள் சொந்தக்காரர்கள் இல்லை என்றாலும் சரி, அடிப்படையான விஷயங்கள் அவர்களிடம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் நட்பு பாராட்ட முடியாது. இது அல்லாஹும் தூதரும் தடுத்த காரியம். உறவை இப்படி பேண வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவே கிடையாது. முதல் அடிப்படை என்னவாக இருக்கணும்? அவர்கள் கொள்கைவாதிகளாக இருக்கணும். முஸ்லீம் அமைப்பு என்று டிக்ளேர் பண்ணாத ஒரு கூட்டமா இருக்கணும் வைங்களேன், அதை பத்தி பிரச்சனையே கிடையாதுங்க. தங்களுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு கூட்டம், அவர்களுக்கு மார்க்கமே தெரியாது, விட்டுடலாம். ஆனால் அமைப்பே இஸ்லாமிய அமைப்பு, அதில் உள்ள தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், உறுப்பினர்கள் அத்தனை பேர் முஸ்லிம்கள். இப்படி ஒரு கூட்டமைப்பை நீங்கள் உருவாக்கினீர்கள் என்று சொன்னால் உங்களிடத்திலே அடிப்படை கொள்கை கோட்பாடுகள் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை கொடுத்து அந்த அமைப்பை நீங்க நடத்தணும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை கொடுத்து அந்த அமைப்பை நீங்கள் நடத்தணும். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர்களோடு நாம நட்பு பாராட்ட முடியாது. கொள்கை அளவில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய எந்த அமைப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அவர்களிடத்துல கொள்கை கோட்பாடுகள் இருக்கா? மார்க்கத்துல வந்து அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், இந்த மார்க்கம் என்பது ஒரு வரம்புக்கு உட்பட்ட மார்க்கம். இந்த உலகிலே எத்தனையோ கோடான கோடி மக்கள் இஸ்லாத்தை ஏற்காத மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்பிக்கை கொண்ட கூட்டமாக அல்லாஹ் நம்மை வச்சிருக்கிறான். நம்பிக்கை கொள்ளாத மக்கள் அல்லாஹ்வுடைய வரம்பை பேண மாட்டார்கள். நம்பிக்கை கொண்ட கூட்டம் என்று நம்ம சொல்றோமே, நமக்கு என்ன வித்தியாசம்? போட்ட வேலியை தாண்டி நாம மேய மாட்டோம். இப்படித்தான் பாதை என்றால் இந்த பாதையிலே பயணம் செய்வோம். இது அல்லாஹும் தூதரும் காட்டி தந்த பாதை. திருமறை குர்ஆன்ல வரம்பு மீறக்கூடியவர்களுக்கு, எல்லை மீறக்கூடியவர்களுக்கு உண்டான எச்சரிக்கை என்ன? இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா லித்தாகீன மஆபா லாபிசீன ஃபீஹா அஹ்காபா.
வரம்பு மீறக்கூடியவர்கள், இந்த மார்க்கம் இப்படித்தான் என்று சொன்ன பிறகு அதை தாண்டி போறான், சுயநலத்துக்கு போறான், தன் சொந்த லாபத்திற்காக போறான், தன்னை இந்த உலகிலே வளப்படுத்திக் கொள்வதற்காக செல்கிறான். அப்படி செல்லக்கூடியவனுடைய நிலைமை என்ன என்று கேட்டால் நிரந்தர நரகம், நரகம். அதிலே அவன் யுகம் யுகமாய் இருப்பான், அதுல இருந்து மீண்டு வரவே முடியாது. எதுக்காக அல்லாஹ் சொல்றான்? அந்த நரகத்திலே நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய வரம்புகளை இந்த பூமியிலே மீறினார்கள். மீறிய காரணத்தினால அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை கொள்கை கோட்பாடு. இறைவன் போட்டுக் கொடுத்த, இறை தூதர் காட்டி கொடுத்த அந்த வரம்புகளை மீறக்கூடாது. நீங்கள் எல்லா அமைப்புகளையும் ஒரு சும்மா ஒரு அலசல் பாருங்களேன். யாராவது ஒரு அமைப்பு கொள்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து மார்க்க விஷயத்துல வளைந்து கொடுத்தல் கிடையாது, விட்டு கொடுத்தல் கிடையாது. விட்டு கொடுத்தல் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் எத்தனையோ இறை தூதர்களை திருமறை குரானிலே அல்லாஹ் அடையாளப்படுத்தி காட்டுகிறான். அவருடைய வரலாற்று சம்பவங்களை சொல்லுகிறான். இந்தந்த இறை தூதர்கள் இத்தனை கஷ்டங்களுக்கு உள்ளானார்கள், இவ்வளவு தியாகம் செய்தார்கள், தன் குடும்பத்தை எதிர்த்து நின்றார்கள். அவர்கள்.